அவர் இது போயிட்டார், அத்தியூர் போயிட்டாரு. அடிச்சார் உங்களுக்கு சொன்ன இந்த வருஷமெல்லாம் எதுக்குன்னு யோசனை புடினேன்.
கடைசி என்ன ரேட்டு 10 ரூபா சொல்லு.
23 ரூபாய்க்கு நான் சொல்லியாச்சு, 24 ரூபா பிடிக்கணும். அதான் மாமா, மாமா சொன்ன மாமா, நான் சொன்ன வியாபாரம் தீரும் மாமா. சும்மா எங்களை நம்புங்க அம்மா.
நீ வியாபாரம் பொருத்தமா சொன்னா
பொருத்தமா கேட்டுதான் நிக்குது, உங்களை பொய் சொல்ல மாட்டேன், அவ்வளவுதான்.
அவர் அந்த கிடாய் பார்க்கறதுக்கு பாக்குறாரு.
ஆமா, 23 ரூபா கேட்கிறாரு.
வேற என்ன?
புடி புடி புடிங்க. 24 ரூபா போ. புடி புடி போ புடி புடி புடி.
இந்த கிடாய் பத்தி என்ன இருக்கு? இந்த கிடாய் என்ன
பிடிச்சா பாரு. பிடிச்சா நீ வாங்க, நீ விடு.
போயிட்டாரு.
இது தாங்கு மாமா.
எவ்வளவு விலை சொல்ல? எவ்வளவு விலை சொல்ல?
20 ரூபா தரமாட்டேன் போய். நான் 500 சொல்லணும், சேர்த்து போய் மொத்தமா 1000 சேர்த்து 1000 சேர்த்து கேட்ட ரேட்டு வேற, இப்ப ரேட்டு.
அப்ப நீ மூணே வேணாம், காலைல கட்டாம திருப்பி மூணே கேட்கல மாமா.
நான் எதுக்கு கொண்டு போய்க்கிறேன்? ஒரே 1000 சேர்த்து போயிடுறேன். நான் தீர போய் சும்மா ஒரு 500 போய் நீ இழுக்க கூடாது, அவனே கூடாது. போட்டு பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டு
கட்டுனா கிடா வாங்கலாம்னு நான் எவ்வளவு சொல்றேன், கட்டுவாமா?
இவருக்கு தானே மாமாவுக்கு தானே அந்த கடையும் கொடுத்தீங்க, இந்த கடையும் கொடுங்க. நீங்க தானே அந்த கடையும் வாங்குனீங்க.
சவுடுகாய்.
அதான் சொன்னா யாரும் பொறுத்து. அதான் சொல்லிட்டு நானு. நீ சொல்லுன்னு சொல்லிட்டு நானு.
புடிய புடிய வாங்கலண்ணா, வாங்கலண்ணா, உங்கள்கிட்ட போய்
அவனா நிக்கும் போய் கிடா இருக்கு.
மாமா வாங்கினது எல்லாத்தையுமே தெரியும் மாமா.
அவனுக்கு பெருசா லாபம் இருக்காது, அவனுக்கு பெருசா லாபம் இருக்காது, நட்டமும் இருக்காது.
அவரு நாங்கெல்லாம் ஒரே சந்தைக்கு தானே போறோம், எனக்கு தெரியும் மாமா. பெருசா
இன்னொன்னுங்க
23 விளையாட சொல்ல வாங்கல மாமா. இல்ல போய் சொல்ல மாமா, வாங்கல மாமா. ரூபா என்ன என்னமே பண்றேன்?
சொல்ல மாட்டேனா
உங்கள்ட்ட போய் பேரம் பேச மாட்டேன். அந்த கடாய் இந்த கடாய் ஒண்ணு நினைக்காது.
கையில பிடி, ரூபாய பிடிங்க, ரூபாய பிடின்னு சொல்றேன்.
கையில பிடிக்கிற என்ன இருக்கு சொல்லுங்க, சொல்லுங்க. பிடிக்கிற அதனால என்ன சொல்லி வச்சுல அப்புறம் என்ன?
ரூபாய பிடிங்க.
இல்ல வாங்கல, பேரம் பேச மாட்டேன்.
மாமா?
இல்ல மாமா, கட்டங்க ரொம்ப காசு உண்மையிலேயே பேரம் பேச மாட்டேன்.
கறிக்கடைக்காரே கேட்கிறாரு மாமா, உங்களோட சொல்ல மாட்டேன் மாமா.
ரொம்ப காசு பொய் சொல்ல மாமா,
கறிக்கடைக்காரே கேட்கிறாரு மாமா. உங்களே எவ்வளவு கறி போடும் பாவம் கேட்கிறாரு மாமா.
பேரம் பேச உங்களை பொய் சொல்ல மாட்டேன்.
கறிக்கடைக்காரே கேட்கிறாரு மாமா.
நான் பேரம் பேசுறேன்னா 10 500 ரூபா நீ முன்ன பண்ண ஆமா, அந்த கடாயில இதுல இப்ப எவ்வளவு போகுது உங்களுக்கு?
இவ்வளவு தூரம் சொல்றேன் மாமா, வியாபாரத்துக்கு இவ்வளவு கேட்கறீங்களா? யாராவது சொல்லி கேட்கறீங்களா?
மாமா மாமா சொன்னா கேளு மாமா, வாங்கல மாமா.
வாக்காளு.
எவ்வளோக்கு முடிஞ்சு?
23,500.
வந்துடக்கூடாது. 24க்கு போகக்கூடாது.
அண்ணா அது எவ்வளோக்குண்ணா முடிஞ்சு?
அதாண்ணா இது 24,000, 23 தான்.
23,500? 23 23.
23,500.
அது எவ்வளோ வெயிட் எவ்வளோ இருக்கும் பல்லு?
வெயிட்டு ஒரு 30 கிலோ வரும்ண்ணா.
ஆ, பல்லு?
இல்லை 6 கடப்பல் சேர்ந்தது.
ஆ சரி. யாருக்கு லாபம்?
சொல்ல முடியாது நிலவரத்தை, இதெல்லாம் சொல்ல முடியுமா சந்தை கடையில்?
ஏதோ வந்தாச்சு கொடுத்தாச்சு.
கழிச்சாச்சு அவ்வளோதான்.
ஆ, ஏதோ கிடைச்சா சரி அப்படின்னு சொன்னா. எத்தனை கிடா கொண்டு வந்தியா?
நான் 3 கொண்டு வந்தேன்.
ஆ, 3 சேல்ஸ் ஆகிட்டா. பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆ ஆமாம், நோம்பு.
பக்ரீத்துக்கு பண்ண கிடாயா வந்து கிடக்கா?
பண்ண கடை வந்து கிடக்கிறது அப்புறம் நம்ம இயற்கையாக கொண்டு வர கடை விற்க மாட்டேங்குது,
ஆ, நீங்கள் நாட்டு கிடா கொண்டு வந்து கூட 1000 ரூபா சொல்லுவியோ போக மாட்டேங்கி.
விற்க மாட்டேங்குது, போக மாட்டேங்குது.
இதுதான் நிலமை.
இதுதான் நிலைமை. இப்போ நிலைமை அதான் இருக்குது.
புதுசு புதுசாக வியாபாரி வராங்க.
வியாபாரி புதுசு புதுசாக வராங்க. அங்கங்கே பாம்பு வச்சு அப்படியே குட்டி அங்கே வந்து கொடுக்கறனால நம்ம குட்டி போய் விற்க மாட்டேங்குது.
ஆ, அந்த கறி டேஸ்ட் இருக்காது, அழகு இருக்கும்.
இருக்காது, அவங்களுக்கு தெரியாதுல. அழகு அவங்க பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும், அதை விரும்புகிறாங்க, இப்போ விரும்பி வர மாட்டேங்காங்க.
இதான் இந்த சந்தையில் இன்னைக்கு பிரச்சனைகள்.
இந்த சந்தை நிலைமை இன்னைக்கு சந்தை நிலைமை இதுதான்.
ரெகுலராக நாட்டு ஆடு கொண்டு வர்றவங்க மாட்டிக்கிறாங்க.
மாட்டிக்க நாட்டாடுற கொண்டு வர மாட்டிக்கிறாங்க.
ஆ,
கயிறு நல்ல கயிறு வாங்கி போடுங்க.
என்ன கருத்த கிடா வாங்கியிருக்கியா? கோயிலா? கோயில் கூட எங்கே? ஆ, எந்த ஊர்ண்ணா?
அக்கநாயக்கம்பட்டி, அக்கநாயக்கம்பட்டி.
ஆ சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஆ
எவ்வளோ சொன்னாங்க? ஆ, 17,500. சீசனில் குறைச்சி வாங்கிட்டீங்களா? லாபம்தான் அண்ணா.
மற்ற கலர்லாம் வாங்கிடலாம்.
ஆ, ரேட்டு எவ்வளோ இருக்குண்ணா? ஆ ஆ
ஏ கயிறு வேற நல்ல கயிறு போடுங்க.
சரி. இது எத்தனை பல்லு கிடாண்ணா? பல்லு 2 பல்லு கிடா. நல்லா இளங்கிடா அப்படின்னா கோயிலுக்கு ஏற்ற கிடாயா? சரி. அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாப்லையா? சரி. பாய், பக்ரீத்து கிடா வாங்கியிருக்கீங்களா? விலை எவ்வளோ கூட இருக்கும்?
விலை ரொம்ப கொஞ்சம்
கூட தான் இருக்குது. 1000 ரூபாய்க்கு மேலே விழுது.
1000 ரூபாய்க்கு மேலே கூடுது.
1100 ரூபா கிட்ட விழுது.
ம். இது கிடா எவ்வளோ ஒன்று கிரையம்?
அந்த ரெண்டு கிடாயி 32 மாப்பிள்ள, 32,000.
32,000. எவ்வளோ கூட இருக்கும்?
எடையா 30 கிலோ இருக்கும்.
ம், 30 கிலோ. இல்லை, வழக்கமாக இருக்கிற விட எவ்வளோ கூட இருக்கும்?
வழக்கமாக இதுதான் எப்போதும் ஒரு 27 28ன்னு வாங்கலாம்.
ஆ.
4 ரூபா கூட, ஒரு குட்டிக்கு 2000 கூட.
ஓ
சொல்லுங்க.
பாய், இந்த கிடா எவ்வளோ சொன்னாங்க?
30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொன்னா.
ஆ, 30,000.
30 ரூபா சொன்னா. ஆ,
ஆ, பல்லு எத்தனை?
இவ்வளோன்னு கேட்காங்க. எனக்கு அதுல பெரிய நம்ம எவ்வளோ ஆச்சு?
ஆ, 2 பல்லு.
ஒரு குட்டி 1000 ரூபா கூடுது.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டாக இருக்கும். 20 30 கிலோ இருக்கும்.
30 கிலோ இருக்கும். பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், கடையில்.
எந்த ஊருக்கு? கடையநல்லூர்.
ஆ,
உங்கள் அங்கே பக்ரீத்துக்கு சந்தை உண்டுல்ல?
ஆமாம்.
அங்கே விட இங்கே ரேட்டு குறையன்னு வந்தீங்களா?
ஆ,
இது எவ்வளோ முடிச்சியா?
26.
26,500?
26.
26,000. ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
ஆ, நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்குது, வாங்கலாம். ஒரு ஃபேமிலிக்கா?
ஆ, ரெண்டு ஃபேமிலி.
2 ஃபேமிலிக்கு சேர்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆ,
கடையநல்லூர் கொண்டு போகணுமா?
ஆமாம்.
வண்டி வாடகைலாம் இருக்குல்ல?
ஆ ஆ, காரணம்.
காரில் வந்தீங்களா? ஆ, சரி சரி. பாய், பக்ரீத்துக்கு கிடா வாங்கியிருக்கீங்களா?
இங்க வாங்க சொல்லுங்க. ஆமா,
அது எவ்வளோ சொன்னாங்க?
அது 32 ரூபா சொன்னாங்க.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சிய பாய்?
26.
26,000. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறிய பாய்?
கடையநல்லூர்.
கடையநல்லூர். அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்களா?
ஆமாம், அங்கேருந்து வருவோம், இங்கேருந்து மதுரைக்கு போவோம்.
ஆ.
பெருநா வந்தால் இதுதான் வேலை.
ஓ.
எந்த ஒரு நாளுமே எவ்வளோ பெரிய குட்டிலாம் பிடிச்சி குறவா போட்டுருவோம்.
ஆ, இப்படி அலைஞ்சி வாங்குறதுல உங்களுக்கு என்ன லாபம்?
அதில் ஒரு ரசனை இருக்கலாம்.
ஓ, கிடா அழகாக இருக்கணும்.
சாப்பிட்டா அழகாக இருக்கும் குட்டி. நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுக்கலாம்.
ஓ, நல்ல குட்டியாக பார்த்து வீட்டு முன்னாடி கட்டினா அமைப்பாக இருக்கணும்.
நல்ல குட்டியாக பார்த்து அமைப்பாக இருக்கணும்.
அதுக்காண்டி அலைவிய.
கறிக்காண்டி வாங்கக்கூடாது, உரவம் போடுறதுக்காண்டி போகணும்.
ஏ ரூபா கிடாக்கு, நான் ரூபாங்க நீ இரு.
ஓ, சரி சரி.
வழங்க அவங்களுக்கு குட்டி பார்க்க
ஆ.
ரூபா தரல கிடாக்கு.
நல்லா இருக்கும். கறிக்கு பார்த்து வாங்கிக்கூடாது.
ஆமா, நானா தான் அடுத்த யாரும் அங்கே போய் விற்க
ஓ, அழகு தான்.
அழகு இருக்கணும், குட்டி நல்லா இருக்கும்.
போக முடியும். அவன் சத்தம் போட்டு
கூட 1000 ரூபானாலும் கொடுத்துருவிய.
5000 ரூபானாலும் சரி, எவ்வளோ நாளும் சரி கொடுக்கலாம், தப்பு இல்லை. வருஷத்துக்கு ஒருக்கா தான் செலவழிக்கும்.
ஆ ஆ, சரி சரி.
எப்படி?
என்ன பிடிங்க.
சேர்த்து போடுங்க மாமா. இது வாங்கலாம் கிடாய், வாங்க வேண்டிய கிடாய், ரெண்டும் ரெண்டும் வாங்க வேண்டிய கிடாய்.
பாய், ரெண்டு கிடா வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோ சொன்னாங்க பாய்?
ரெண்டு கடை சேர்த்து 47.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சிய பாய்?
40 ரூபா முடியும்.
40,000. எத்தனை பல்லு கிடா பாய்? பல்லு எத்தனை?
ரெண்டு ரெண்டு புல்லு, நாலு புல்லு மொத்தம்.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
அதுக்கு ரெண்டு, அதுக்கு ரெண்டு. லோக்கல் தான், வண்ணார்பேட்டை.
வண்ணார்பேட்டை. வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
20 கிலோ உள்ள உயிரோட. சரி சரி, உயிர் இல்லாமல் கறி.
ஆ, கிலோ 1000 ரூபா விழுதா?
ஆமாம்.
பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா? ரேட்டை பார்க்கலையா?
சேட்டை பார்க்கல, நல்லபடியாக முடிஞ்சிட்டாச்சு.
சரி சரி. கிடா நல்லா இருக்கு, வாங்கிட்டீங்களா?
குறை எதுவும் இல்லைல்ல?
ஆ
ஆமாம், அண்ணன் நம்ம அண்ணன் முடிஞ்சாச்சு.
பாய், எவ்வளோக்கு வாங்கினியா?
26ண்ணா.
26,000. பக்ரீத்துக்கா?
ஆமாண்ணா.
எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
Melapalayam.
ஆ, லோக்கல் தான்.
Melapalayam. ஆமாம்.
விலை கூடையா இருக்கு?
விலை இப்போ உள்ள மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் கூட தான்.
கூட தான். சரி சரி.
போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட தான்.
எவ்வளோ சொன்னாங்க?
32 சொன்னாங்க.
32,000.
ஆமாண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்கும் இது?
இது அடுத்த ஒரு 28, 28.5 இல்லை 27 வரும்.
ஆ ஆ ஆ, சரி சரி.
ரெண்டு பல்லு தான்.
எத்தனை ஃபேமிலிக்கு?
அடே 200
ஒரு ஃபேமிலிக்கு தான்.
ஒரு ஃபேமிலிக்கு தான்.
தான் இருக்கேன், நான் 300 ரூபா வச்சுக்க, சந்தோஷமா வச்சுக்க.
சரிண்ணா.
சீட்டு அப்பாட கொடுத்தேனே.
சரி, ஓகேண்ணா.
எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்குமா?
ஆமாண்ணா.
நல்ல கிடா. தம்பி எங்கே படிக்கிறீங்க?
ஆமாம், கொஞ்சம் பேசினா எடுத்துடலாம். நான் ரோஸ்மேரியில் மெயின், ரோஸ்மேரி மெயின்.
ரோஸ் அப்படியா?
ஆமாண்ணா.
மெயின் ஸ்கூலா? எத்தனை படிக்கிறீங்க?
நான் 9th போகிறேன்.
9th. ஓ, கிடா வாங்குறதுக்குன்னு இன்னைக்கு வந்தியல்ல?
ஆமாம், 2 வாரமாக வந்தோம்.
லீவு?
2 வாரம் கொஞ்சம் கடை அமையல. இந்த வாட்டி நல்லா வந்துருக்கு.
ஆ, கலரு நல்லா இருக்குன்னா?
பிடிச்சிருக்கு, கடை நல்லா இருக்கு. ஆமாம், கடை நல்லா புடியோடு இருக்கலாண்ணா.
ஆ, சரி சரி.
பிடிச்சிருக்குல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு.
வீட்டு முன்னாடி எத்தனை நாள் கட்டி போடுவியா?
இல்லை, வீட்டு உள்ளே தான் கட்டி போட, வெளியே விட்டா சேடை நாங்கள், அதெல்லாம் உள்ளே தான் கட்டுவோம்.
சரி சரி. இன்னும் ஒரு 11 நாள் வளர்க்கணும்.
10 நாள் இருக்குது, 11 நாள் இருக்குண்ணா நாள்லேருந்து. ஆமாம்.
ஆ, வெயிட்டு குறைஞ்சிடக்கூடாது.
ஆ, நல்லா போட்டுருவோம்.
ஆ, சரி சரி. ஆ ஆ, சரி.
வீடு வந்தாலும் பிள்ளை மாதிரி தானே. பக்ரீத் வந்தாலும் பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
ஆ ஆ.
சரிண்ணா.
எவ்வளோ சொன்னாங்க பாய்?
இது அவங்க 33 ரூபா சொல்றாங்க.
33,000. எத்தனை பல்லு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது 50 கிலோ மேலே வரும்.
50 கிலோ. என்ன பக்ரீத்துக்கா?
பக்ரீத்துக்கு தான், வீட்டுக்கு.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சியா?
இது நம்ம 22 ரூபாய்க்கு கேக்கு, 23 ரூபா கேட்டு நிற்காப்புல.
ஆ,
கூட 1000 ரூபா 1000 ரூபா நிற்கி.
1000 ரூபாயில் 500 ரூபாயில் நிற்கி. யாருக்குங்கிறது தெரியலையா? சரி சரி.
அந்த அளவு தோரணம் இல்லை, அந்த அளவு தோரணம் இல்லை. நல்ல போட்டோ எடுத்துக்காரன். தப்பா சொன்ன எடுங்கண்ணே.
ஏன்னா கோயிலுக்கா?
ஆமா.
கருத்தக்கடா எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
25 ரூபா.
25,000. பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
20 கிலோ வரும்.
25 கிலோ.
கிலோவுக்கு 1000 ரூபா. கிலோவுக்கு 1000 ரூபா. 1000 ரூபா.
கோயிலுக்கு நல்லா வாங்கிட்டு போகிறாங்களா?
வாங்குது.
ஆ, நீங்கள் வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
ஆமா ஆமா.
எந்த ஊருக்குண்ணா?
இது மேலச்செவல்.
மேலே சேவல். என்னைக்குண்ணா கூட?
வெள்ளிக்கிழமை.
இந்த வர்ற வெள்ளிக்கிழமை.
ஆமா.
சரி சரி.
மாமா இதை எடுக்கணும்னு கேட்குறாரு.
ஆமாம், அதில் வந்து ஒரு 12, இதில் ஒரு 3, 15 ரூபா.
என்ன சேனல்ண்ணா?
பாய், பக்ரீத்துக்கு கிடா வாங்கினீங்களா?
பக்ரீத்து கிடா வாங்க.
எத்தனை கிடா பாய்?
3.
3 கிடா. எவ்வளோ சொன்னாங்க பாய்?
70 ரூபா சொன்னாங்க.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சி?
62.
62,000க்கு முடிச்சிருக்கீங்க. 3 கிடா. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க பாய்?
Melapalayam.
மேலே லோக்கல். ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா பாய்?
நியாயமாக இருக்கு.
நியாயமாக இருக்கு, கொடுக்கலாம்.
கொடு
பக்ரீத்துனால ரேட்டை நீங்கள் பார்க்கல, நல்ல கிடாவாக வேணும்.
பார்க்க நியாயமாக இருக்கு. வேணும்.
ஆ, அமைஞ்சிருச்சியா?
அமைஞ்சிருச்சு, 3 அமைஞ்சிருச்சு. இந்த
யாரும் வாங்கிட்டியா? என்ன போறாம்லாப்பா? அடி போன அடி அந்த முக்கில் அடிப்பான். ஆமா, ஒரு குட்டி கடை.
என்ன சொல்றது? 23 ரூபாயா? 10 ரூபா கொடுத்து கேளுங்க மாமா. நீங்க எவ்வளவு? 17 ரூபா கொடுக்கலாம். 17 ரூபா கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நடத்து நடத்து பாரு.
கிடாய் பிடிச்சு பாருங்க மாமா.
இடையில கண் மாதிரி இருக்கும்.
மொத்தமா போட்டு வளர்த்ததா தனியா நின்று வளர்ந்ததா?
என்னமா தனியா தான்.
தனியா நின்று வளர்ந்ததா மொத்தமா? புல்லு
இப்படி கை வச்சு பாருங்க மாமா. இல்ல இல்ல மாமா, அப்படி வாங்கல மாமா.
இப்பதான் வாங்கி கொடுத்தேன். ரெண்டு ஆடு வாங்கிட்டு வரேன். இவங்க வீடியோ கவர் பண்றாங்க.
வாங்கியிருக்கோம்.
எங்க போனா கரெக்டா நம்ம வாஷ் பண்ணிடல. வார வாரம் வீடியோ.
15,000 14,000
அண்ணே கொம்பு தான் பெருசா இது.
கொம்புதான் கிடா இப்படி கை வச்சு பாருங்க.
நேருங்க.
குடிக்க போய் தானே எடுத்து
அண்ணா
எவ்வளவு? இல்ல 17 17 ஏன் மாமா 20 ரூபாய்க்கு
கரெக்டா இருக்கும். ஒரு கடை விடுங்க.
சரியா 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 இருக்கும்.
வராது.
பாட்டு வருங்க.
சந்தோஷமா
இதே தரத்துல ரெண்டு கடை இப்பதான்
கை வச்சு பார்க்கணும். இப்படி இப்படி கை வச்சு பார்க்கணும் மாமா.
32 500 ரெண்டு கடை.
இந்த கடாயை கொண்டு போறீங்களா?
அதுனா 15 ரூபாய்க்கு தெரியல.
ஆமா, 15 ரூபாய்க்கு கடாய் தராயா உங்களுக்கு. என்ன மாமா வளர்த்த கூலி கூட இல்ல மாமா.
பார்த்துதான் கேட்க முடியும். இது நல்லா இருக்கு, இதை விட இது நல்லா இருக்கு. பல்ல காமிங்க, பல்லு
ரெண்டு
மயில வேண்டாம். இது 17 வாங்கிட்டு போறேன்.
இல்ல 17க்கு வராது.
சரி வாங்க, வெளில பார்த்து
17,000 கடாய் யார் தருவாளோ மாமா? இந்த தெளிவை பார்க்கணும், இப்படி தெளிவை கை வச்சு பார்க்கணும் மாமா.
உங்களுக்கு தெரியாதா? நீங்க வியாபாரி எவ்வளவு ஆடா பாக்குறீங்க?
இல்ல மாமா, நாங்க அப்படியெல்லாம் வாங்கல மாமா. தருவாங்களா?
ஒரு 2000 ரூபா, 3000 ரூபா, 5000 ரூபா எல்லாம் மனுஷன் தான். சாப்பிடுவாங்க, இல்ல ஓரளவு நார்மலா இருக்கு.
அதேதான் நார்மலா இருக்கு. கரெக்டா தான் மாமா சொல்லியிருக்காள் உங்களுக்கு. எப்படி வேணும் கேளுங்க. கறிக்கு தான். எப்படி வேணும்?
என்னாச்சு வாங்க.
எவ்வளோ கேட்டியா?
நான் 20 கிலோ எவ்வளோ இருக்கான்னு கேட்டேன். அவள் 26 சொல்கிறாப்புல. வயசான கடை பல்லாம் போயிட்டு.
இது ஆடு எவ்வளோன்னு சொல்றியா?
ரெண்டு ஆடு 16 ரூபா சொல்லுதோம்.
16,000. பல்லு பல்லு கொல்ல.
பல்லுலாம் போடல. ஆமா.
சரி சரி. வளர்ப்புக்கு குறால்.
ஆமா, குறாலு.
ஆ, நீங்கள் வியாபாரியா?
ஆமா, தூத்துக்குடியிலேருந்து வரோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா? தூத்துக்குடி. பாய் எவ்வளோ சொன்னாங்க?
இல்லை எடுக்க வேண்டாம், வாங்க போ.
25,000. எவ்வளோக்கு முடிச்சிய பாய்? 20,000.
போனியே அடிக்கலை. எங்கள் மோலாளிட்ட கேளுங்க.
பையன் பையன்
எல்லாருன்னா கூட துணிஞ்சு தூக்கிட்டு போயிடுவேன். பல்லு போடலையே கழுத.
பல் போடல, பல் போடல. அது இப்போ கொடுத்துருக்கு, பல்லு இப்போ கொடுத்துருக்கு.
மூணு.
அது போட்டுருக்காரு, பல் போட்டுருக்காரு.
ஆ
அது எல்லாம் வாங்கிட்டு போறாங்க, பொடி குட்டியோட வாங்கிட்டு போறாங்களா?
சொல்லுங்க பாப்போம். மூணு
3 60 ரூபா.
நல்ல விலை. 3 60 ரூபா சொன்ன பிறகு
ரொம்ப கிணறு சொல்லியிருக்கேன். அதான் தண்ணி தட்டில 60 ரூபா என்ன தட்டில.
நாங்கள் வந்து கறிக்கடைக்கு பார்க்கவங்கள்ட்ட நீங்கள் பெருநாள் வியாபாரத்தை பார்க்கக்கூடாது.
ஆ பாருங்க, எப்படியா பார்த்து கேளு பார்ப்போம்.
ஆ
கறி பார்த்து எப்படியா பார்க்கணும் பார்ப்போம்.
13 ரூபா வரையும்
வாங்கிருக்கேன்.
40,000 தான். என்ன
எப்படி வாங்க?
இப்போ அதுக்கு மேலே என்ன?
அது கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சுண்ணே,
ஏ கொடுத்த குட்டியை போய் பார்த்துட்டாடாக்கா.
கொடுத்தாச்சு. இல்லை இதை கேள, இதை மூணு நிமிஷம் கேளு.
இதை கேளு, மூணையும் கேளு.
ஆ கொடுத்ததை கேட்டதுக்கு இதான் கொடுத்தாச்சு.
கேட்டாச்சியா? அவர் 50 ரூபா சொல்லுதாரு.
எவ்வளோ?
ஆமாம்
நான் 40,000த்துக்கு கேட்டேன்.
ஆ
அவர் இல்லைங்காரு.
பாருங்க, எப்படி ஊருக்கு வாங்கிக்கலாம் பாருங்க.
ம்.
50 சொல்லி 40 கேட்கலாம்.
பக்ரீத் ரேட்டா?
ஆ ஆ பக்ரீத் ரேட்டு 50.
பக்ரீத் ரேட்டா? ஆ,
நான் பக்ரீத் ரேட்டு 40. ஏ விளங்காதவனா
மூணு கிடா அப்படி தானே.
வருவே
3 கிடா, 3 கிடா 60 சொல்லி 50 ரூபா 60 ரூபா சொல்லி 50 ரூபா கொடுமை சொல்லியாச்சு.
எவ்வளோ சொல்லியண்ணா? ஆ, அவர் வியாபாரி இல்லை.
அது 40 ரூபா கேட்குது. நம்மளும் வாங்கிக்கணும்ல ஊருக்குல. 40 ரூபாய் தந்தா
டக்குன்னு ரெட்டியார்பட்டி சந்தையில் கூட 2 ரூபா கொடுத்தா தள்ளி விட்டுருவார்ல.
கிடைச்சது சொன்னா 10,000 வருது.
அவருக்கு அது பக்கம்ல.
வாங்கியிருப்பாங்க.
ஆ
புரியுதுங்களா? ஆ சரி சரி, வாங்க வாங்க.
எடுத்துட்டீங்களா? வேற அதான் வேற ஆள்கிட்டயா?
சின்னதுதான் கிடைக்கும், பெருசு கிடைக்க மாட்டேங்கா.
விலையே விட்டு தர முடியும்.
பாய், பக்ரீத்து கிடா கொண்டு வந்தியல்ல?
ஆமாம், ஆமாம்.
நல்ல பெரிய கிடா. எங்கேருந்து கொண்டு வந்திய பாய்?
சேர்மாதேவி.
சேர்மாதேவி. இது எவ்வளோ வெயிட் இருக்கும் பாய்?
கறி மதிப்பு வேணா ஒரு 35 கிலோவுக்கு மேலே வரும்.
35 கிலோ மேலே. எவ்வளோ சொல்றியா?
35 ரூபா சொல்கிறோம். ஒரு 33னா கொடுத்துடலாம்.
35,000. 33,000. கேள்வி எவ்வளோ இருக்கு பாய்?
30 வரைக்கும் கேள்வி இருக்கு.
ஒரு 1000 வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஒரு 2 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
2000. 32,000னா கொடுத்துடலாம். நீங்கள் வியாபாரி?
இல்லை, வீட்டில் வளர்க்க தான் செஞ்சோம்.
வீட்டில் பக்ரீத்துக்குன்னு ஸ்பெஷலாக வளர்த்தீங்களா?
பக்ரீத்னே வளர்த்தோம் வீட்டில்.
சரி, பக்ரீத்து கொண்டாடணும் நீங்களும்.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர் 95 78 57 19 80.
இந்த மாதிரி பக்ரீத்து கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேறு வச்சிருக்கீங்களா பாய்?
நான் வீட்டில் ஒரு 10 15 குட்டி போட்டிருந்தோம்.
ஆ ஆ, இன்னும் மீதி 4 தான் கிடக்கு.
இப்போ ஒரு 4 குட்டி கிடக்கு. இன்னும் 4 கிடக்கு.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்களா?
ஆமாம், ஒரு வருஷம் வரும்.
எத்தனை பல்லு கிடா பாய்?
இது 8 பல்லு, இப்போ தான் ஏறி இருக்கு.
ஆ, இது என்ன கிடா இது?
இது நாட்டுக்குட்டி தான்.
நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி.
சரி, கூட கேட்டா வேணாம்.
அது நம்மளுக்கு தெரியும், வாங்குறவங்களுக்கு தெரியுமா?
அப்புறம் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஆடவே நீங்க பாருங்க.
விடுங்க மருமகனே.
ஏன் தாத்தா அப்ப என்னை தான் செஞ்சிட்டியா?
நம்மளை
இல்ல வேணாம் எனக்கு.
சரி, அப்ப என்னை தான் செஞ்சிட்டியா? 8 ரூபா ஆடு வாங்கி.
சரி, ஒரு ஆடுக்கு ஒரு ஆடு
இல்லைன்னா நான் உங்களை நேரைக்கு பார்க்க மாட்டேன். நான் உங்களுக்கு
நம்ம
கேட்டாரு, நான் அவருக்கே கொடுக்கணும்.
விடுங்க சொன்னா கேளுங்க.
கரையும் கூட கொஞ்சம் பார்த்து கூட செய்வோம்மா. நான் தாங்க இந்த இருக்கு ஆடு பாருங்க.
ஐயா, ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு பக்கம் போனா குறையத்தான்
இல்ல, நைட்டு ஓடுனதை பார்த்தா இதுக்கெல்லாம் கயிறு அத்து போனதை பார்த்தா உயிர் போயிருச்சு. மறந்துருச்சுல வாங்கினாக்கா. கொஞ்சம் கை கை நட்டமா அதுதான் பாருங்க. அதான் கொஞ்சம் இருக்கு. இல்ல
வாங்க.
இங்க பாருங்க, வீடியோ எடுத்து போடு. இடத்தர
அண்ணா, அவங்க எவ்வளோ கேட்டாங்க?
அவங்க ஆடு ஒன்று 11,200 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எவ்வளவு?
ஆடு ஒன்று 11,200 ரூபாய்க்கு.
ஆ, கறிக்கடைக்காரங்க.
ஆ, வாங்கி விற்கிற ஆள்.
ஆ, 11,200.
ஆமாம்.
இது குறாலா?
ஆடு தான். ஆடு.
ஆடு பல்லு எத்தனை?
பல்லு இல்லை, கிழட்டு ஆடு தான்.
சரி, கறிக்கு போமா?
ஆ, கறி போவோம்.
நீங்கள் வியாபாரியா?
நாங்கள் வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
விருதுநகர்லேருந்து கொண்டு வந்தோம்.
ஆ, தோணுகால் சந்தையா?
சோனார் சந்தையிலும் போவோம்.
ஆ, சரி சரி சரி. இது எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இது எலும்புங்கறிக்கு என்ன 25 கிலோக்குள்ளே இருக்கும்.
ஓ, சரி சரி சரி. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க?
நாங்கள் ஆடு ஒன்று 17,000 ரூபா சொல்கிறோம்.
17,000. இந்த மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி இருக்கு இருக்கு இருக்கு.
வேறு வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கேன். அவங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
81 24 79 04 69.
யார் கேட்டா? அண்ணா, அது நாட்டுக்கிடாவா?
ஆமா, நம்ம நாட்டுக்கிடா.
ஆ, எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
21 ரூபா சொன்னா 16,500க்கு முடிஞ்சிருக்கு.
16,500.
ஆமாம், ரேட்டுலாம் கிடையாது.
ரேட்டு இன்னைக்கு இல்லையாண்ணா?
பக்ரீத் வியாபாரம் ரொம்ப மோசம்.
அப்படியா?
ஆமாம்,
எவ்வளோ வெயிட் இருக்கும் அது?
வெயிட்டு 20 கிலோ இருக்கும்.
ஆ, 16,500க்கு தான் போயிருக்கு.
ஆமாம், ஆ போயிருக்கு. ரொம்ப மோசமாக இருக்கு வியாபாரம்.